ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம காலிஃப்ளவர் cilly எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி வச்சு நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம இப்போ வந்து இதில் ஊற்ற போகிறோம். இப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு இதை வந்து நம்ம இப்போ அள்ளி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதை அவ்வளோத்தையும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், வத்தல் பொடி தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக அரிசி மாவு, தேவைக்கேற்க உப்பு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயை நல்லா சூடாக்கிக்குவோம். நல்லா எண்ணெய் சூடாகிட்டு இப்போ வந்து இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பெரட்டி போட்டுக்கலாம்.
நல்லா வெந்துட்டு இப்போ வந்து நம்ம எடுத்துக்குவோம். காலிஃப்ளவர் cilly வந்து ரெடி ஆகிட்டு.